Tamil Janam செய்தி எதிரொலியாக கோவையில் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளை காப்பாளர் தாக்கிய சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், தற்போது அங்குள்ள சூழல் என்ன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
Kovai மாவட்டம் எஸ்.எஸ். குளம் பகுதியில் கிரேஸ் ஹாப்பி காப்பகம் என்ற ஒரு பெயரில் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த அறக்கட்டளை சார்பில் நடத்தப்படும் இந்த காப்பகத்தில் இருக்கின்ற சிறார்களை கொடுமைப்படுத்திய விவகாரம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பிரம்பு மற்றும் பெல்ட்டால் அங்குள்ள சிறார்களை கடுமையாக தாக்கும் காட்சிகளை Tamil Janam தொலைக்காட்சியில் காலை நாம் ஒளிபரப்பினோம். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டபோது அந்த காப்பகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் கோவில்பாளையம் காவல்துறையினர் மற்றும் குழந்தைகள் நல பாதுகாவலர் அதிகாரி உள்ளிட்டோர் தற்சமயம் காப்பகத்தில் விசாரணை மேற்கொண்டு வராங்க. குறிப்பாக அந்த காப்பகத்தை நடத்துவதற்கு முறையான ஆவணங்கள் இருக்கின்றனவா மற்றும் இது எத்தனை நாட்களாக செயல்பட்டு வருகிறது, அங்குள்ள சிறார்கள் எங்கிருந்து அழைத்து வரப்பட்டார்கள் என்பது குறித்தெல்லாம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக அங்கு இருந்த 9 சிறார்களை அருகில் உள்ள நடுநிலை பள்ளிக்கு மாற்றி அங்கு அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேற்கொண்டு சிறாரை தாக்கிய அங்குள்ள பாதுகாவலர் செல்வராஜ் என்பவரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. செல்வராஜ் சிறார்களை தாக்கும் போது அங்கிருந்த பெண் ஊழியர்களும் பலர் இருந்தனர். ஆனால் அவர்கள் அனைவருமே அங்கு வேடிக்கை பார்த்த விதமாக நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களையும் விசாரணை வளையத்திற்குள் காவல்துறையினர் கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த காட்சிகளை அங்கு பணியாற்றிய ஊழியரே வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அவரிடமும் எத்தனை நாட்களாக இந்த சம்பவங்கள் நடைபெறுகின்றன, சிறார்களை கொடுமைப்படுத்தும் நடவடிக்கைகள் இங்கு மேற்கொள்ளப்படுகின்றன என்பது குறித்தெல்லாம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.